பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் பதினைந்தாம் அத்தியாயம். கூரை மிதந்தது. அச்சந்தர்ப்பத்தில் கொடும்பாளூர் இளவரசி இம்மாதிரி ஒரு சபதத்தை செய்வாள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அதை கேட்டு அனைவரும் திகைத்து போனார்கள். இளைய பிராட்டி கோபமும் பரிதாபமும் கலந்து பொங்கிய குரலில், பெண்ணே, இது என்ன சபதம்? எதற்காக செய்தாய்? இப்படியும் ஒரு மூடத்தனம் உண்டா? ஏதோ வெறி பிடித்தவள் போல அல்லவா பிதற்றி விட்டாய் என்றாள். இல்லை அக்கா, இல்லை, எனக்கு வெறி இல்லை. என் அறிவு தெளிவாயிருக்கிறது. பல நாளாக யோசித்து என் மனத்திற்குள் முடிவு செய்து வைத்திருந்ததையே இப்போது பலர் அறிய கூறினேன் என்றாள் வானதி. அதற்கு குந்தவை மறுமொழி சொல்வதற்குள் பூங்குழலியின் சிரிப்பு அவள் கவனத்தை கவர்ந்தது. அந்த பெண்ணுக்கு உண்மையிலேயே இப்போது வெறி பிடித்துவிட்டது போல தோன்றியது. முதலில் கலகலவென்று சிரித்தாள். பிறகு முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுதாள். பின்னர் திடீரென்று அழுகையை நிறுத்திவிட்டு மெல்லிய குரலில், அலைகடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதேன் என்று பாடத் தொடங்கினாள். குந்தவை ஆழ்வார்க்கடியானை பார்த்து, இந்த இரண்டு பெண்களும் சேர்ந்து என் மனத்தையும் குழப்பி பைத்தியமாக்கி விடுவார்கள் போலிருக்கிறது. திருமலை இளவரசரை பார்க்க புறப்பட்டவன் இவளை எதற்காக இங்கு அழைத்து கொண்டு திரும்பி வந்தாய் என்று கேட்டாள். தேவி, பொன்னியின் செல்வரை சந்திப்பதற்குத்தான் புறப்பட்டு சென்றேன். வழியெல்லாம் ஒரே வெள்ளமாயிருந்தபடியால் போக முடியவில்லை. என்னைப் போலவே இவளும் தடைப்பட்டு நின்றதை பார்த்தேன். படகு சம்பாதித்து கொடுத்தால் தள்ளி கொண்டு போய் திருவாரூர் சேர்ப்பதாக சொன்னாள். அதற்காக ஜோதிடரிடம் திரும்பி வந்தேன். கோயிலுக்கு பக்கத்தில் தங்கள் ரத படகை பார்த்ததும் சந்தோஷமாயிற்று. தங்களிடம் கேட்டு படகு வாங்கி செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் பழுவேட்டரையர் ரதத்தோடு படகையும் கொண்டு போய் விட்டார் என்றான் ஆழ்வார்க்கடியான். இப்போது என்ன யோசனை சொல்கிறாய்? பழுவேட்டரையர் கூறியதையெல்லாம் நீயும் கேட்டு கொண்டிருந்தாய் அல்லவா என்றாள் குந்தவை. ஆம் தாயே, அதை கேட்ட பிறகு இங்கே வீண்போகும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகமாக தோன்றுகிறது. இந்த பெண் சொல்வதிலிருந்தும் சக்கரவர்த்தியை உண்மையிலேயே பயங்கரமான அபாயம் நெருங்கியிருப்பதாக தெரிகிறது. அது முதன் மந்திரிக்கு கூட தெரியாது. ஆகையால் தாங்கள் கொடும்பாளூர் இளவரசியை அழைத்து கொண்டு உடனே தஞ்சாவூருக்கு செல்லுங்கள். கொடும்பாளூர் படைகள் ஒருவேளை கோட்டையை முற்றுகையிட்டிருந்தால் தங்களை தவிர யாராலும் அப்படைகளை தாண்டி கொண்டு போக முடியாது.
வானதி தேவியும் தங்களுடன் வந்தால் அதிக வசதியாக போய்விடும். நான் இந்த ஓடக்கார பெண்ணை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு ஒரு படகு சம்பாதித்து கொண்டு பொன்னியின் செல்வரிடம் போகிறேன். ஜோதிடரின் சீடனை படகு கொண்டு வருவதற்காக ஏற்கனவே அனுப்பிவிட்டேன் என்றான் ஆழ்வார்க்கடியான். வானதி திடுக்கிட்டு எழுந்தவள் அவனை வெறிக்க பார்த்து, முடியாது, முடியாது, பொன்னியின் செல்வரிடம்தான் போவேன், செத்தாலும் அவர் காலடியிலேதான் சாவேன் என்றாள். அதை கேட்ட பூங்குழலி கிரி என்ற குரலில், வைஷ்ணவரே, நான் உம்முடன் வர முடியாது. கோடிக்கரையில் என் காதலர்கள் என்னை அழைத்திருக்கிறார்கள். நள்ளிரவில் நெருப்பை கக்கும் என் காதலர்கள் என்னை அழைக்கிறார்கள். இளவரசி ஓலை கொடுத்து அனுப்பினாரே, அந்த வாணர்குல வீரருக்கு கூட என் காதலர்களை நான் காட்டினேன். அவர்களிடம் நான் போக வேண்டும் என்று கூவினாள். இதுவரையிலும் இவர்களுடைய சம்பாஷணையில் கலந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு திகைத்து நின்ற ஜோதிடர் இப்போது குறுக்கிட்டார். அம்மா, அம்மா, எல்லாரும் சற்று சும்மா இருங்கள் என்று இரைந்து கத்தினார். ஒரு நிமிடம் அங்கே பேச்சின் ஒலி நின்றிருந்தது. அப்போது வேறோர் ஒலி, ரோமாஞ்சனத்தை உண்டாக்கும்படியான பேரொலி, புயல் அடிக்கும்போது அலை கடலில் உண்டாகும் இரைச்சலையொத்த பேரோசை கேட்டது. தாய்மார்களே, இந்த சந்தர்ப்பம் பார்த்து நீங்கள் இந்த பாவியின் குடிசைக்கு வந்தீர்களே. நான் நாட்டுக்கெல்லாம் ஜோதிடம் சொல்லி வந்தவன். உங்களுக்கு எச்சரிக்கை செய்து அனுப்பாமல் இருந்து விட்டேனே என்று ஜோதிடர் புலம்பினார். ஐயா, இது என்ன புதிய அபாயம் எங்களுக்கு என்ன வருகிறது என்று குந்தவை கேட்டாள். தாயே, அரசலாற்றில் வெள்ளம் பெருகி வடகரையை உடைத்து கொள்ளும் போலிருக்கிறது என்று காலையிலேயே என் சீடன் சொன்னான். அரசலாறு உடைத்து கொண்டால் அந்த ஜலமெல்லாம் காவேரியில் வந்து விழும். காவேரி கரை புரண்டால் இந்த ஏழையின் வீடு அடியோடு முழுகி போய்விடும். காவேரிக்கு வெகு சமீபத்தில் இந்த வீடு இருக்கிறது. வாருங்கள், வாருங்கள், வௌயே வாருங்கள் என்று ஜோதிடர் கதறிக்கொண்டு வீட்டை விட்டு வௌயே ஓடினார். எல்லாரும் அவரை தொடர்ந்து வௌயேறினார்கள். பீதி கொண்ட முகத் தோற்றத்துடன் ஜோதிடர் அதோ என்று சுட்டி காட்டினார். அவர் சுட்டி காட்டிய தென்மேற்கு திசையில் ஓர் அபூர்வமான காட்சி தென்பட்டது. அரை தென்னை மரம் உயரமுடைய ஒரு பசுமையான சுவர், நீண்டு படர்ந்து ஓரளவு வளைந்திருந்த விசாலமான சுவர் அந்த வீட்டை நோக்கி இரைச்சலிட்டு கொண்டு வந்ததை கண்டார்கள். காவேரியின் கரை உடைந்து நீர் வெள்ளம் அப்படி சுவரை போல் நகர்ந்து வருகிறது என்பதை அங்கிருந்த அனைவரும் ஒரு நொடியில் அறிந்து கொண்டார்கள். அம்மா, வாருங்கள், எல்லாரும் ஓடி வாருங்கள். அம்மன் கோவில் மண்டபத்தின் மீது ஏறி நிற்கலாம். வேறு தப்ப மார்க்கம் இல்லை. திருமலை என் சீடனை படகு கொண்டுவர அனுப்பியதே நல்லதாய் போயிற்று. ஓடி வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டே ஜோதிடர் வழி காட்டினார்.
மற்றவர்களும் அவரை பின்பற்றினார்கள். பூங்குழலியின் வெறியெல்லாம் இப்போது போய்விட்டது. தேவி, தாங்கள் சிறிதும் அஞ்ச வேண்டாம். இதை காட்டிலும் எத்தனையோ பெரிய வெள்ளங்களை நான் சமாளித்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டே அவள் ஓடினாள். எல்லாருக்கும் முன்னதாக கோவில் மண்டபத்தை அடைந்து அதில் தாவி ஏறினாள். இதற்குள் வெள்ளம் கோவில் அருகிலும் வந்து சூழ்ந்து கொண்டு விட்டது. கீழே நின்றவர்களின் முழங்கால் வரை ஏறிவிட்டது. ஜோதிடரும் ஆழ்வார்க்கடியானும் தத்தி தடுமாறி மண்டபத்தின் மீது ஏறினார்கள். குந்தவையும் வானதியும் மட்டும் இன்னும் கீழே நின்றார்கள். இருவரும் ஏற முயன்றார்கள். மேலே இருந்த பூங்குழலி இளைய பிராட்டியின் கைகளை பிடித்து தூக்கி விட்டாள். வானதி மட்டும் கீழே நின்றாள். அவள் இரண்டு தடவை ஏற முயன்று இரண்டு தடவையும் கைதவறி விட்டு விட்டாள். மேலே இருந்த இரு பெண்மணிகளும் அவளை பிடித்து மண்டபத்தில் தூக்கிவிட முயன்றார்கள். பூங்குழலி ஒரு கரத்தையும் இளைய பிராட்டி குந்தவை ஒரு கரத்தையும் பிடித்து தூக்கினார்கள். வானதி சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். அவளுடைய ஒரு கரத்தை பூங்குழலி பிடித்து கொண்டிருந்தது தெரிந்தது. உடனே அந்த கையை உதறினாள். அவள் பிடியிலிருந்து கையை விடுவித்து கொண்டாள். அந்த வேகத்தில் குந்தவை பிடித்திருந்த கரமும் நழுவி விட்டது. வானதி தொப்பென்று விழுந்தாள். தண்ணீரிலேதான் விழுந்தாள். அதற்குள் தண்ணீர் அவளுடைய கழுத்து வரையில் ஏறிவிட்டது. கால் நிலை கொள்ளவில்லை. வானதி தண்ணீரில் மிதந்தாள். வெள்ளம் அவளை அடித்து கொண்டு போயிற்று. இவ்வளவும் ஒரு கணத்தில் நடந்து விட்டது. மண்டபத்தின் மேலே இருந்தவர்கள் ஆ என்று பரிதாபமாக கதறினார்கள். சில கண நேரத்துக்குள் வெள்ளம் வானதியை ஜோதிடர் வீட்டு கூரை மேல் கொண்டு போய் சேர்ந்தது. அந்த கூரை மேல் அவள் ஏறிக்கொண்டாள். நல்ல வேளை, அபாயம் ஒன்றுமில்லை என்று எண்ணினாள். மண்டபத்தின் மேலிருந்தவர்களும் அவளை பார்த்தார்கள். வீட்டு கூரை மீது தொத்தி கொண்டதை பார்த்தார்கள். அவர்களும் நல்ல வேளை, அபாயம் ஒன்றுமில்லை, படகு வந்ததும் அவளை எப்படியும் தப்புவிக்கலாம் என்று கருதினார்கள். கூரையை விட்டுவிடாதே, கெட்டியாக பிடித்துக்கொள் என்று பலமாக கத்தினார்கள். வானதி ஜோதிடர் வீட்டு கூரையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்த கூரையை அசைவது போல தோன்றியது. அடடா, வீடு இடிந்து விழுகிறதா என்ன? ஆம், ஜோதிடர் வீட்டு சுவர்கள் இடிந்து விழுந்து விட்டன. ஆனால் கூரை மட்டும் விழவில்லை. கூரை வெள்ளத்தில் மிதக்கத் தொடங்கி விட்டது. வானதி அந்த கூரையை கெட்டியாக பிடித்து கொண்டு மிதந்தாள். கோவில் மண்டபத்தை நோக்கி திரும்பி பார்த்தாள். அக்கா, நான் அவரை பார்க்கப் போகிறேன். பொன்னியின் செல்வரை பார்க்கப் போகிறேன். காவேரத் தாய் என்னை அவரிடம் கொண்டு போகிறாள் என்று கூவினாள். அவள் கூறியது அவர்கள் காதில் விழுந்திருக்கும். முக்கியமாக பூங்குழலியின் காதில் விழுந்திருக்கும் என்று மனப்பூர்வமாக நம்பினாள்.
ஜோதிடர் வீட்டு கூரை வெள்ளத்தில் மிதந்து சென்று கொண்டிருந்தது. வானதியும் போய்க் கொண்டிருந்தாள். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.